Sri, உனக்கு ஏன்டா kalathur பிடிக்குது?
எனக்கா? அது நான் சொன்னால் தெரியாது, உங்களுக்கு புரியாது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன் பாருங்க.
திடீர்னு வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னு வைங்க, அவங்கள welcome பண்ணுற விதமாக ரெண்டு பக்கமும் பூச்செடிகள் பூத்து குலுங்கி நிற்கிது. வாய்ஸு தாங்க என்னோடது, ஸ்ரீயோட மைண்டுங்க ஃபுல்லாக. உள்ளே வந்த உடனே அவங்களுக்கு டீயா ஜூஸா?
Welcome ட்ரிங்கா?
முதல்ல லெமன் ஜூஸ் குடிக்கிறீங்களான்னு கேட்போம், இல்லைன்னா சங்குப்பூ டீ. செலவா? அது தேவையே இல்லை.
இப்படி இல்லாட்டி சங்குப்பூ டீ.
டீயோ ஜூஸோ, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்.
ஸ்நாக்ஸுக்கு அத்திப்பழம், அப்படி இல்லையா கரும்பு.
ஆமாங்க, கரும்பு என்ன கொஞ்சம் கோணலாக இருக்கும்.
சீத்தாப்பழம்.
சீத்தாப்பழம் வீட்டை சுற்றி எல்லா இடத்துலையும் இருக்குங்க.
வீட்டுக்கு தேவையான தேங்காய்.
தஞ்சாவூர்னாலே நெல்லும் தேங்காயும் தானங்க முக்கியமான விவசாயம். வீட்டை சுற்றி முக்கனிகள் மா, பலா, வாழை இப்படி எல்லாமுமா நிறைஞ்சு இருக்குது. அப்புறம் சொல்லப்போனால் கொய்யா காயாகவும் இருக்கும், பழமாகவும் இருக்கும், பப்பாளி, மாதுளம்பழம் ஒன்று ஒன்றா Sri காமிப்பான் பாருங்கள்.
மாதுளப்பழம்.
வாழைப்பழம் அப்படின்னாலே பூவம்பழமும் ரஸ்தாலியும் தான் வீட்டுக்கு பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அதில் எது காய்க்குதோ அதை தான் நமக்கு சாப்பிட தருவாங்க. அப்படியே சப்போட்டா.
சப்போட்டா.
சொல்லும் போது Sri முகத்தை பாருங்கள். விருந்துக்கு
வந்த கெஸ்ட்டுக்கு சாப்பாடு போடணும்ல, அதுக்கான இலை. எங்கள் வீட்டில் எந்த பக்கம் திரும்பினாலும் கருவேப்பிலை புதராகவே கிடக்கும் கருவேப்பிலை.
அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு தான் கருவேப்பிலை பறிக்க போவோம்.
பொங்கலுக்கு மஞ்சள், பூச்செடி, தலையில் வைக்க பூ.
மல்லிப்பூ வாசத்தை விட அந்த முல்லைப்பூ வாசம் கிராமத்தில் தூக்கலாக இருக்குங்க.
வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சா கோயிலுக்கு போகணுமா?
பக்கத்துலேயே முருகன் நம்மளையே பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபீல். உள்ளே போய் முகத்தை பார்த்து கும்பிடாட்டாலும் இங்கேருந்து கோபுர தரிசனம் பார்த்துக்கே இருக்கிறது.
பத்தாவதுக்கு போர் அடிக்குதா சும்மா இருந்து இருந்து சிட்டியும் கட்டே இருக்கானுங்க தேவைப்படும்.
உண்மையை சொல்ல போனோம்னா ஸ்ரீக்கு முழுக்க முழுக்க விளையாட்டு பொம்மைகளாக தான் வந்து இந்த டிட்டியையும் கட்டையும் பயன்படுத்துவான். ஆனால் அவங்களும் பாருங்கள் Sri கிட்ட தான் வந்து வந்து உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. ditty ஒன்றும் விவரம் தெரியாமல் வந்து மாட்டிக்கிட்டு முழிப்பான். ஆனால் கட்டை ரொம்ப நேக்காக தப்பிப்பான் ஸ்ரீக்கிட்டேருந்து. Sri இருக்கிற இடத்துல கட்டை பக்கத்துலேயே இருக்க மாட்டானே, ஒரு அடி தள்ளி தான் இருப்பான். ஆனால் அவனுங்க கொஞ்சிக்கும் போது நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்கும். நமக்கும் அதை பார்க்கும் பொழுது டைம் பாஸ் ஆகும். பட்டணத்துக்கும் கிராமத்துக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். பட்டணத்தில் எது வாங்கினாலும் காசை கொண்டு போய் நீட்டினா தான் கிடைக்கும். கிராமத்தை பொறுத்தளவு கெஸ்ட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா சந்தோஷமாக இருப்பாங்க.
வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்களா, ஏதாச்சும் குழம்பு வைக்கணுமா? ஒன்றும் இல்லை, இது ரெண்டு சுண்டைக்காவை பறிப்பாங்க. வெங்காயம் வீட்டில் இருக்குது, தக்காளி வீட்டுக்கு பின்னாடி இருக்குது. பறித்து பறித்து பறித்து
குழம்பு வச்சு அவங்களுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம், செலவு இல்லாமல். இதுக்கு மேலே
வேறு என்னங்க வேணும்?
இதுக்கு மேலே உண்மையிலே வேறு எதுவுமே வேணாங்க. இருக்கிறவங்க அனுபவிச்சுக்குங்க. ஏன்னா இதுக்கப்புறம் இந்த கிராமத்தோட நிலை எப்படி இருக்குன்றது தெரியலை. கிராமங்களை கிராமமாக வச்சிருக்க வேண்டிய பொறுப்பும் கட்டாயமும் நம்மளுடைய குழந்தைங்களுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ.
இப்போ சொல்லுங்கள், எனக்கு ஏன் kalathur பிடிக்குதுன்னு நீங்களே கமெண்டில் சொல்லிட்டு போங்க. பாய்.